அப்பதான் பாட்டு பாட்டு நமச்சிவாய அண்ணாமலையாரை பார்த்து ஒரு பாட்டு பாடுறாரு. அரகரா திருவண்ணாமலை தேவனே சரணாய வந்தித்தவன் அடிகளால் ஒருவன் நமச்சிவாயம் திருஞான தேசிக்கு உன் அடிமை வந்திருக்கேன், எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு நமச்சிவாயம் வந்து அண்ணாமலையாரை கேட்கிறாரு. அதுக்கு அண்ணாமலையார் பாடுறாருங்க, எமநாடி வந்தெல்லாம் நாம் என்ன செய்வோம், எமக்கு ஒருவன் செய்யும், எனக்கு மக்கள்லாம் செய்யறாங்க, என் கையில தலையில ஒண்ணு இருக்கு, இடுப்புல ஒண்ணு, என்கிட்ட ஒண்ணு இல்லை, நான் செய்ய மாட்டேன். இவரும் நமசிவாயமும் அண்ணாமலையாரும் வாதாடி பாட்டு பாடுறாங்க. வைக்கல் வாதாரமே ரெண்டு பேர் பாட்டு நிறைய இருக்கு பாட்டு. ரெண்டு பேர் பாட்டு பாட பாட என்ன பண்ணிட்டாங்க, அப்பதான் அண்ணாமலையார் சொல்ற, அப்பா ஒரு கம்பத்துல எண்டு யானை கட்டினா தாங்காது, உனக்கு மலை மேல ஒரு குகையை உண்டாக்கி தரேன் அப்படின்னு இந்த குகையை வந்து அண்ணாமலையாரே உண்டாக்கி கொடுத்த குகை. இந்த குகையில இதுல உட்காந்து தானம் பண்ணும் போது தான் மக்கள் அப்பயும் இவருக்கு உட்காந்து தானம் போது ஆடு இறந்த கதையெல்லாம் மக்களுக்கு அது தெரியும். இறந்த ஆடு ஒருத்தர் இறந்தவன் உயிரோடு இருந்தது போட்டு செஞ்சது சோதனைலாம் அவர் பண்ணார். அப்பதான் இந்த ஊரை என்ன பண்றாரு, திருவண்ணாமலை அழிஞ்சு போகணும்னு ஒரு பாட்டு பாடுறாரு. யாருங்க? நமச்சிவாய பாடுறாரு. கோளர் இருக்கும் கொண்டாலும் கேளாவூர் காளைகளா இன்று கதிர் ஊர், ஐயோ மேலேயே பழிய சுமக்கும் ஊர், பாவிகள் இருந்து ஊர் அழியும் ஊர்னார் பாருங்க. அழியும் ஊர்னு சொல்லும் போது அண்ணாமலையார் வந்து நீங்க உள்ள சிவலிங்கம் பாத்தீங்களே, அந்த பாறை பொளந்து வந்து அண்ணாமலையார் வந்து நமசிவாயத்தை கழுத்தை பிடிச்சிட்டாரு. பொழந்து வந்து அண்ணாமலையாரே வந்து நமசிவாய, டே நான் ஒருத்தன் இந்த ஊர்ல இருக்காண்டா, ஊர் அழியும் சொல்லாது, அழியும் அழியும் அண்ணாமலை அப்படின்னா. இந்த ஊரு இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, வந்தவங்கள வாழ வைக்கும். திருவண்ணாமலைக்கு யார் பிழைக்க வந்தாலும் நல்லா அப்புறம் நல்லா வாழ்வாங்க.